பெருமைக்கு எருமையை மேய்க்கக்கூடாது திரு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே. இது வந்து என்ன பெருமை தமிழ்நாட்டுக்கு? இதனால என்ன பெருமை? இது வந்து மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கக்கூடிய விளையாட்டை பார்க்குறேன். அனைத்து விளையாட்டையுமே குடி தோண்டி புதைக்கும் அளவிற்கு ஒரு அவசியமில்லாத விளையாட்டை, ஒரு கார்பரேட் விளையாட்டை, ஒரு ஊழலுக்கு இன்றைக்கு வழிவகுத்து சர்ச்சைக்கிடமான விளையாட்டை ஊக்குவிப்பதற்கு காரணம் என்ன? உதயநிதி அவர்கள் வந்து மாறு வேஷத்துல போய் யாராவது ஒருத்தர் கூட கூட்டு போயிட்டு ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி பாருங்க சொல்லுங்க சார், ஒரு பட்டாவை அப்ளை பண்ணி பார்க்க சொல்லுங்க சார். அவங்ககிட்ட ஏதாவது அரசாங்கத்துக்கு இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தில் ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்றது மட்டும் நீங்க பாருங்க, வாங்க முடியுமான்னு பாருங்க.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் ஒரு கார் பந்தயத்தை நம்ம சென்னையில் நடத்துகிறாங்க. உதயநிதி தான் அந்த துறைக்கு அமைச்சர் அப்படிங்கிறதுனாலயே இவ்வளோ எதிர்ப்பு வருதா? அதனால தான் நீங்களும் எதிர்க்கிறீங்களா?
அப்படி இல்லை சார். ஒரு உதயநிதி ஒரு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட போது ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த பலரில் நானும் ஒருத்தர். ஏன்னா முதலமைச்சருடைய மகனாக இருக்கிறார். அதுவும் விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்து அந்த அமைச்சராக அந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதனால் நிச்சயம் தமிழகத்தில் வந்து விளையாட்டில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படும். கிராமப்புற மாணவர்கள், ஏழை நடுத்தர குடும்பத்து மாணவர்கள், இன்றைக்கு பள்ளிகளில், அரசாங்க பள்ளிகள், பல்வேறு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்தக்கூடிய ஒரு முயற்சிகள் எடுப்பார். ஏன்னா அவர் வந்து அடுத்த ஒரு தலைவராக அந்த கட்சியில் எதிர்பார்க்குறாங்க. துணை முதல்வர்ன்றாங்க, எதிர்கால முதல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவருக்கு இருக்குன்னும் போது தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறாரு. ஸோ அதனால் நிச்சயமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாலாறும் தேனாரும் ஓடுன்ற மாதிரி இனி தமிழகத்தில் ஒரு விளையாட்டுத்துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட, இளைஞரில் அவர் ப்ராக்டிக்கலாக வந்து தன்னுடைய சினிமா கேரியரில் கூட ஒரு சக்ஸஸை பண்ணார். நல்லா விரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நடிப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. நான்லாம் அவரோட படங்களை விரும்பி கூட ரொம்ப பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும். அப்போ ஒரு யதார்த்த மனிதராக அவரை நான் பார்க்கும்போது இந்த துறையில் வந்து அவர் வந்து மிகப்பெரிய சாதனைகளை படைப்பார்னு நினைக்கும் போது ஒரு வேதனையான விஷயத்தை இன்றைக்கு தமிழகத்தில் முன்வைத்தது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கு மாணவர்கள் வந்து இன்றைக்கு தமிழகத்தில் வளர்ந்து வரும் போட்டிகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி சாதிக்க வேண்டிய போட்டிகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் அழிந்து போகக்கூடிய போட்டிகள் இன்றைக்கி வந்து கபடியெல்லாம் வந்து இன்றைக்கி முக்கியமாக நம்மளுடைய போட்டிகள் தான் வந்து கபடி இன்றைக்கு இந்தியாவிலே அனைத்தையும் தாண்டி இன்றைக்கு நேசிக்கக்கூடிய போட்டியை கபடி லீக் வந்தாலே இன்றைக்கி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போட்டியாக இருக்குது. ஆக அந்த போட்டிகளுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இளைஞர்களுக்கெல்லாம் அதெல்லாம் உற்சாகம் கொடுக்கக்கூடியதெல்லாம் விட்டுட்டு, அது இல்லாமல் இன்றைக்கி அடுத்து ஒரு
அதுவும் தானே பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவோ முயற்சிகள் பண்றாங்களே.
இல்லை பண்ணுறது முயற்சிகள்ன்றது என்னென்னா, நீங்கள் சொல்கிறது ரைட்டு. முயற்சிகள்ன்றது வழக்கம் போல் ஒரு அரசு எப்படி ரொம்ப ஸ்லோவாக இயங்குமோ, எல்லா திட்டங்களையும் அறிவிப்பாங்க, எல்லா நிதியும் ஒதுக்குவாங்க. ஆனால் அதற்கு தகுந்தபடி அந்த உறுதியான அந்த அந்த சூழ்நிலை உருவாக்குறாங்கன்னா அதுக்கு இல்லை. பட் இந்த துறையில் என்னென்னா, இப்போ நம்ம தான் இப்போ ஒலிம்பிக் போட்டியில் நமக்கு வந்து தங்கம் கிடைக்கல. தமிழகத்திலிருந்து ஒரு தங்கம், வெள்ளி, வெண்கலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இந்தியாவில் தங்கத்தில் முதன்மை மாநிலமாக வரக்கூடிய சூழ்நிலை உயர்த்தக்கூடிய அளவுக்கு இந்த 3 ஆண்டுகளில் எந்த மாற்றமும் நடக்கலை. அதற்கான முயற்சிகள் எடுக்கலை நிறைய. அதாவது என்னென்னா, தேசிய போட்டிகளில் கூட மாணவர்கள், தமிழக மாணவர்கள் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையெல்லாம் எங்கள் தமிழக தலைவர் அண்ணாமலை கூட சுட்டி காட்டியிருக்கார். நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த ரேஸ், இந்த ஃபார்முலா கார் ரேஸ்ன்றது வந்து இன்றைக்கு தமிழகத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விளையாட்டு. இது வந்து ஒரு பணக்காரர்களோட, கார்ப்பரேட் முதலாளிகளுடைய ஒரு விளையாட்டாக நான் பார்க்குறேன். அதை வந்து இந்த வடசென்னை பகுதியில் இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் தொந்தரவு அளிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு அந்த விளையாட்டு நடப்பது வந்து மிக வேதனையானது, வருத்தம் அளிக்கக்கூடியதுதான் நான் பார்க்குறேன்.
இல்லை, எல்லாத்துக்குமே என்ஓசி வாங்கியிருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்களே. இரவு நேரத்தில் நடத்துகிறாங்க, போக்குவரத்து பாதிப்பு வரப்போகிறது இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்க போகுது. இது மாதிரி நடத்தும் போது நம்ம சென்னை, நம்ம தமிழ்நாடு வந்து உலக அரங்கில் பேசப்படும். இங்கே இப்படி ஒரு ஏரியா இருக்குன்னு தெரிய வரும். அதனால தொழில் வாய்ப்புகள் வரலாம். அதை அப்படி பார்க்கக்கூடாதா நம்ம?
நீங்கள் உதயநிதியோட மனசாட்சியாக பேசுகிறீங்க, அவர் சொன்ன கருத்தை அப்படியே பிரதிபலிக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த துறையில் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு போட்டிக்காக போர்க்கால அடிப்படையில் இந்த மாநகராட்சியாக இருக்கட்டும், அந்த போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், இன்றைக்கு வந்து பொதுத்துறையாக இருக்கட்டும், அனைத்து துறைகளையுமே வந்து ஆலோசனை கூட்டம்லாம் போட்டு போர்க்கால அடிப்படையில் அவர் செயல்படுவதை பார்க்கும்போது ஆச்சரியம் இருக்குது. ஏன்னா வெள்ளம் வந்தபோது அந்த மாதிரி திரு உதயநிதி அவர்கள் செயல்படவில்லை. இன்னைக்கு தமிழ் இல்லை எல்லா இடத்துல போனார் சார்.
ஏன் அப்பவுமே எல்லா இடங்களுக்கும் போனாரே சார்.
விசிட் பண்ணுறது வேற, விசிபிள் விசிட்ன்றது வேற, ஒரு பொலிட்டீஷியனோட விசிபிள் விசிட் வேற, இன்வால்மெண்ட் சோஷியல் ஆக்டிவ்ன்றது வேற சார். அதுதான் வித்தியாசம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உடைய பிரச்சனை என்னன்னா, திராவிட மாடல் ஆட்சியோட பிரச்சனை என்னன்னா, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட், ஒரு விளம்பர தூதுவர்களாக இருக்கிறார்களுடைய திட்டங்களுடைய உண்மையிலேயே மக்களுக்கு அந்த திட்டங்கள் அடிப்படையில் போய் சேருதா, மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு போய் சேருதா, இல்லை குறிப்பாக அரசாங்க ஊழியர்களுக்கு அந்த விஷயங்கள் போய் சேருதா என்றதில் எந்த விதமான ஒரு ஒரு முன்னேற்பாடும் அவங்ககிட்ட இல்லை. அதுதான் வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த துறையில் கூட என்னென்னா, நீங்கள் சொல்கிறீங்க என்ஓசின்னு சொல்கிறீங்க, நீங்கள் அங்கே இராணுவத்தில் என்ஓசி வாங்கியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் என்ஓசி வாங்கியிருக்காங்க. அதாவது அந்த என்ஓசி இதுக்கு ஒரு, அதாவது இதுக்கான சரியான வரையறை இல்லை. இவங்க வந்து இதெல்லாம் நடக்காது, உங்களுக்கான பிரச்சனைகள் இல்லை அப்படின்றது ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்து எந்த விதமான வரையறையும் இல்லாமல் மறைக்கப்பட்ட விஷயங்களை கொண்டு தான் அவங்க வந்து சர்டிஃபிகேட் வந்து அங்கே வாங்கியிருக்கிறாங்க.
இல்லை, மருத்துவமனையாவது மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆர்மிகிட்ட வாங்குறாங்கன்னா டிஃபென்ஸ்ல வரும், இல்லை ஹோம் மினிஸ்ட்ரியில வரும்.
இல்லை ஆர்மி பொறுத்த வரைக்கும் சார், ஆர்மி கிட்ட வாங்குறது கூட என்னென்னா அவங்களுக்கு சில நாம்ஸ் இருக்குது, அந்த நாம்ஸை வந்து நாங்கள் பூர்த்தி பண்ணுவோம். இப்போது நீங்கள் இதில் முக்கியமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதை பற்றி ஒரு வழக்கு நடக்குது. ஒரு 4 பேர் நினைக்கிறேன், ஒரு 4 பேர் ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. அந்த பொதுநல வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் நடத்தணும் அப்படின்னு சில கண்டிஷன்ஸை கொடுக்குது. அந்த கண்டிஷன்ஸை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழக்கே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதாவது ஏற்கனவே தமிழக அரசு செய்த தொகையை வந்து அந்த குறிப்பிட்ட அந்த விளையாட்டை நடத்தக்கூடிய நிறுவனம் வந்து நம்ம தமிழக விளையாட்டு மேம்பாட்டு வாரியத்துக்கு அளிக்கணும், இதுக்கு தமிழக அரசு இது நிதியை செலவிடக்கூடாது என்பது தான் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு விஷயம். மிக முக்கியமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும்போது சம்பந்தப்பட்ட நிறுவனங்களே என்ன பண்ணுறாங்கன்னா இப்பெல்லாம் உடனடியாக ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் போட்டுடுறாங்க. போட்டுட்டு அவசியமான வாதங்களை, மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரச்சனைகள், மக்கள் வந்து இப்போ ஒரு எந்த இடத்துலலாம் அவங்க கஷ்டப்படுவாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லாமல் மேம்போக்காக ஒரு வழக்கை போட்டு அது வந்து அப்போ நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் நடக்கும் வாதங்களை வைத்து தான் ஒரு மரியாதைக்குரிய நீதிபதி அவர்கள் தீர்ப்பளிப்பாங்க. அதாவது பேசி இது பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் நடத்தப்படும், அவ்வளோதான் நீதிபதிகள் சொல்ல முடியும். ஏன்னா வாதங்களின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். அது போல் ஒரு அனுமதியை வாங்கிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது போன்ற விளையாட்டுகளுக்காக பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலைகளை மூடக்கூடாது என்று தெளிவாக உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, இப்போ நீங்கள் அரசியல் கட்சிகள் கூட பேரணி நடத்துறீங்க, இதில் போராட்டம்லாம் பண்ணுறீங்க. அப்போ ஒரு சில சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி ஏற்படுத்தி தராங்களே.
அதாவது இதுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதாவது இது வந்து இப்போ நீங்கள் நிகழ்ச்சி வந்து 2 நாள் நடக்குதுன்னாலும் அந்த நிகழ்ச்சிக்கு முன்பே ஒரு 4 நாட்கள் அதுக்கான மூடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது இல்லாமல் அந்த வேலைக்காக நிறைய விஷயங்களில் வந்து அப்பப்போ அந்த சாலைகள்லாம் அடைக்கப்படுகின்றது. மக்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய வழிகள்லாம் தடுக்கப்படுகிறது. நீங்கள் உதயநிதி அவர்கள் வந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வடசென்னை மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள்லாம் இருக்குது சார். அவங்கெல்லாம் வந்து ஒரு 3 நாள் 4 நாள்லாம் வந்து அந்த அந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ண முடியாமல் பஸ்லேயும் ஷேர் ஆட்டோலையும் அவங்க வந்து மெட்ரோ ட்ரெயின்லேயும் போய் ஒரு இடத்த அடையிறதெல்லாம் ரொம்ப சிரமம். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. உதயநிதி அவர்கள் வந்து எனக்கு என்னென்னா அவர் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் ஒரு முறையாவது ஒரு வந்து பஸ்லேயோ இல்லை மெட்ரோ ட்ரெயின்லேயோ ஷேர் ஆட்டோலாம் ஒரு முறை பயணித்து பார்க்கணும். அவர் மக்கள் வந்து எப்படி இது என்ன பிரச்சனைன்னா, திமுக அமைச்சர்கள் எல்லாருமே அந்த காலத்துலேருந்தே ஊழல் பணத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை எப்போது ஒரு நாள் அவங்க பஸ்ஸில் போயிருந்தாங்கன்னா ஒரு பஸ்ஸில் எப்படி பிரச்சனை இருக்குது, ஒன்றும் இல்லை. நீங்கள் கோயம்பேடில் நீங்கள் வந்து கோயம்பேடு நீங்கள் வந்து மார்க்கெட்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வழியை கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது சென்னையினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்பேடு வழிகளை பார்த்தீங்கன்னா 2 பக்கம் புதர் மண்டி கிடக்கும். ஒருத்தர் இரவில் நடமாட முடியாது 9 மணிக்கு மேலே. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து இவங்களுக்கு வந்து அடிப்படையில் சாலைகள் மேம்பாடு, சாலைகளோட பிரச்சனை, மக்களோட பிரச்சனை எதுவுமே தெரியலை அவங்களுக்கு. அப்போ இவங்களுக்கு என்னென்னா இந்த 4 நாட்கள் இந்த சாலைகள்லாம் மூடப்படும் போது பொதுமக்கள் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுவார்கள். இப்பொழுதே பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி விஷயத்தால் என்ன பயன்? நான் கூட அந்த அறிக்கையில் என்னோட அறிக்கையை சொல்லியிருப்பேன். நான் பெருமைக்கு எருமையை மேய்க்கக்கூடாது திரு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே. இது வந்து என்ன பெருமை தமிழ்நாட்டுக்கு? இதனால என்ன பெருமை? இன்னைக்கு பள்ளி கட்டிடங்கள்லாம் விழுந்து கிடக்குது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை எல்லா மாவட்டங்களில் வந்து திருத்தணியிலலாம் பள்ளி கட்டிடங்கள்லாம் இடிந்து விடுகிறது.
இனி பல இடங்களில் விளையாட்டு வசதிகளே இல்லை, மாணவர்கள் விளையாடக்கூடிய சூழ்நிலை இல்லை.
இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனி ஸ்டேடியம் அமைக்கிறேன்னு சொல்கிறாங்க, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதற்கான தொகை கொடுக்குறாங்க, இங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறாங்க, அதன் ஒரு பகுதியாக இதையும் பண்ணுறாங்க. நம்ம வந்து இதை பண்ணும்போது இதை ஏன் பண்ணல, இதை ஏன் பண்ணலன்னு கேட்டால் அதற்கான துறைகள் தனித்தனியாக இருக்கு இல்லையா?
இல்லை, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படும். இப்போ நீங்கள் டிடிஎஃப் வாசன், நம்ம எதுக்கு அவரை வந்து நம்ம லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணாங்க? வேகமாக ஓட்டுவது, வீல் பண்ணுறது, இது வந்து மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கக்கூடிய விளையாட்டாக பார்க்குறேன். இன்றைக்கு தமிழகத்திற்கும் சென்னைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய சூழ்நிலைக்கு, இளைஞர்களுடைய சூழ்நிலை, இந்த விளையாட்டு ஒரு என்ன சொல்றதுன்னா போதை பழக்கத்தை போல ஒரு மோசமான இந்த கார் ரேஸ் பந்தயம் தமிழகத்தில் அனுமதிக்கவே கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம். ஏன்னா இது வந்து அதாவது நீங்கள் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த வன்முறை காட்சிகள் தான் இன்றைக்கு மாணவர்களுக்கு வந்து கொலை பண்ணால் கொலை, பழிக்கு பழி, ரத்தத்திற்கு ரத்தம், என் காலம் வச்சா விட மாட்டேன், இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். இது இந்த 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 வேகமாக ஓட்டக்கூடியதுன்னா இது ஆட்டோமேட்டிக்காக மாணவர்களுக்கு, இளைஞர்கள், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க வீடியோ கேம்ஸ் என்ன பண்ணுறாங்க பசங்க, ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கும். இது வந்து நம்ம மாணவர்களுடைய இந்த கபடின்னா கபடி, கிரிக்கெட்னா கிரிக்கெட்டு, ஹாக்கி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஃபுட்பால்லாம் ஒன்றுமே இல்லை, இதுதான் ஸ்டைல், இதுதான் கேமு. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இதை தான் ஹைலைட் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி விடும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்துங்க. ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும், உதயநிதி அவர்கள் ஒரு முறை மக்களுடைய கருத்து, இது யாருமே அவர் வந்து ஒரு பண்ணும்போது எல்லாருமே என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகமே, ஒட்டுமொத்த சென்னையே இதை எதிர்க்கும்போது மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்யணும். அதாவது சில முடிவுகளை பின்னோக்கி எடுப்பதால் வந்து நமக்கு வந்து எந்த கெட்ட பேரும் இல்லை. உதயநிதி மக்களுக்காக வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறார் என்ற ஒரு பெருமை அவருக்கு கிடைக்கும். இதில் எந்த சிறுமைப்படுத்துவதற்கும் இல்லை. ஏனால் இந்த தவறு அவரை செய்தால் இது திமுகவுடைய ஆட்சி மாற்றத்திற்கே வழிவகுக்கக்கூடிய அளவு வந்து இது வந்து அவருக்கு ஒரு எதிர்ப்பை உருவாக்கும். தவறான முன்னுதாரணத்தை ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் உருவாக்கி விட்டார் என்ற தீராத அவப்பழி அவர் மேல் விழும் என்பதுதான் என்னுடைய ஒரு அவர் இது வந்து நான் கோபத்தின் வெளிப்பாடு என்றதை விட அவர் மேல் அக்கறையில் தான் சொல்கிறேன் என்று சொல்கிறார்.
இப்போ எதிர்ப்புன்னு பார்த்தா அதிமுக சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, பாஜக தரப்புலேருந்து உங்கள் மாநில தலைவர் பேசுகிறாரு, நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. வேற எந்த கட்சிகளும் எதிர்க்கலை, எந்த அமைப்புகளும் எதிர்க்கலையே, இது
இல்லை இல்லை இல்லை, நிறைய நீங்கள் அப்படி இல்லை, எல்லா கட்சி தலைவரும் எதிர்க்கிறாங்க. அதாவது இப்போ அண்ணா திமுக சுப்ரீம் கோர்ட்டு இது வந்துங்க எந்த கோர்ட்டில் போனாலும் தமிழக அரசின் கொள்கை முடிவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து நான் எப்படி சொல்றதுன்னா, இது வந்து கோர்ட்டில் இந்த பிரச்சனையை தமிழகத்தில் டக்குன்னு அவங்க ஒரு முடிவை நீதிமன்றம் சில வரையறைகளை வகுத்து தான் வந்து விடுமே ஒழிய நிச்சயமாக நீதிமன்றம் இதற்கு தடை உத்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
எட்ட முடியாதுங்க.
என்னை பொறுத்தவரைக்கும், நான் அறிந்தவரை, சட்டம் எனக்கு தெரிந்தவரையில் நான் சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எங்கள் தலைவர் ஒரு விஷயம் சொன்னார், இது அவசியம் இல்லை, தவறு என்பதை சுட்டி காட்டினார். ரெண்டாவது, இதில் வந்து பல கோடி ரூபாய் ஊழல் நடக்குது, மிரட்டப்பட்டு பல வணிக நிறுவனங்கள், தொழிலதிபர்கள் அவர்கள் தகுந்த மிரட்டப்பட்டு அந்த டிக்கெட் வாங்க சொல்கிறாங்க, டொனேஷன் கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த டைமில் வந்து ஒரு நம்மளுடைய பேன் கார்டு கூட அந்த நிறுவனத்தை இல்லை பேன் கார்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த அந்த பேன் கார்டில் வந்து பணமே விழாமல் வேறு பேன் கார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படுறோம். ஆக எதுக்காக சொல்கிறோன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் சுட்டி காட்டிட்டார். அதாவது எங்களுடைய அண்ணாமலை தலைவர் ஸ்டைல் எப்படி இருந்துச்சுன்னா, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி மனிதர்களாக மாறாவிட்டால் வந்து மாற்றத்தை விளைவிக்க முடியாது. இது வந்து நாம் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு கொண்டு போய் போராட்டம் நடத்துறது, அரசாங்கத்துக்கு எதிர்கட்சிகளும் போராட்டம், எப்போ பார்த்தாலும் சண்டை, சுட்டி காட்டுறதுல ஒன்றும் இல்லை. ஒரு விஷயத்தை இப்போ உதாரணத்துக்குங்க, ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறவங்கள, இந்த தென்காசி மாவட்டத்தில் குறிஞ்சான்குளம் அப்படின்ற ஒரு கிராமம், கிராஃபைட் தாது எடுப்பதற்காக பல இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதெல்லாம் வந்து ஏலம் விடுவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. அப்போ அந்த குறிஞ்சான்குளம் வந்து ஏறத்தாழ 40 கிராமங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களை சேர்ந்தவர்கள்லாம் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களிடம் முறையிடுறாங்க. உடனே மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கடிதம் எழுதினார். அது இல்லாமல் நம்மளுடைய KS Radhakrishnan சமூக ஆர்வலர், ஸோ அரசியலில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மூத்த திராவிட அரசியலில் மிக முக்கியமாக மூத்த தலைவராக இருந்தவர். அவர் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் தொடர்பு கொள்கிறாங்க. அவர் நேரடியாக டெல்லி சென்று அமித்ஷா அவருடைய இந்த விஷயத்தை மெயில் போட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சொல்கிறாரு. உடனடியாக அந்த குறிஞ்சான்குளம் கிராமத்தில் அந்த கிராபைட் தாது ஏலம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. இப்போ தஞ்சை மாவட்டத்திலையும் அப்படி தான், டெல்டா மாவட்டத்தில் உடனடியாக வந்து ஒரு அந்த கனிம வள விஷயங்கள்லாம் வந்து அண்ணாமலைக்கு 48 ஹவர்ஸில் அண்ணாமலை லெட்டர் போட்டவுடனே மத்திய அரசு நிறுத்தினாங்க, அந்த விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு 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 விஷயம் விண்ணப்பம் வந்த உடனே அது தடுக்கப்பட வேண்டும். அதுதான் ஒரு அரசுடைய தார்மீக கடமை. எனக்கு என்னன்னா, ஒரு இளைஞர், அனைவருக்கும் வழிகாட்டுதலாக இருக்க வேண்டிய ஒரு இளைஞர், நாங்களாம் அவர் அப்படி தான் பார்க்குறோம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு இளைஞருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார், பல புதுமைகள் செல்வார், பல மாற்றங்களை ஏற்படுத்துவார், அடித்தட்டு மக்களுக்காக இருப்பார். ஆசிய விஷயம், காமன்வெல்த் ஒலிம்பிக் போட்டி எல்லாத்துலேயும் வந்து ஒரு முன்னுதாரணமாக விளங்குவார் என்று பார்க்கும்போது அனைத்து விளையாட்டையுமே குழி தோண்டி புதைக்கும் அளவிற்கு ஒரு அவசியமில்லாத விளையாட்டை, ஒரு கார்ப்பரேட் விளையாட்டை, ஒரு ஊழலுக்கு இன்றைக்கு வழிவகுத்து சர்ச்சைக்கிடமான விளையாட்டை ஊக்குவிப்பதற்கு காரணம் என்ன? அது எனக்கு என்ன வருத்தம்னா, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதற்கெல்லாம் அவர் அவ்வளோ ஆர்வம் காட்டலாம். ஆனால் இந்த விளையாட்டுக்காக போர்க்கால அடிப்படையில் எல்லாத்தையும் வேலை நடக்குது, எல்லா நிர்வாகிகளும்.
உங்க கட்சியில இருந்தே போயிட்டு இதை ஆதரிக்கக்கூடிய விஷயத்தையும் பண்றாங்களே. அலிஷா அப்துல்லான்னு உங்க கட்சியினுடைய விளையாட்டு மேம்பாட்டு பிரிவுல இருக்காங்க. அவங்க திரு சபரீசனை சந்திச்சு ஒரு போட்டோ அவங்க ட்விட்டர்லயே போடுறாங்க. இந்த கார் பந்தயம் பத்தி தான் அதில் பேசுறாங்க.
அதாவது இது வந்து ஒரு தனிப்பட்ட, அவங்க ஒரு கார்பந்தய வீராங்கனையாக இருக்கலாம், அதனால் தனிப்பட்டமாக முறையில் வந்து அவங்க சந்திச்சிருக்கலாம். இது வந்து ஒரு பொது பிரச்சனையாக நான் பார்க்குறேன். தனிப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம அதை பற்றி நான் அதை பற்றி விவாதிக்க விரும்பலை. அவர் கார்பந்து வீராங்கனை, அவர் அவங்க விரும்பக்கூடிய ஒரு விளையாட்டு நடப்பது இருக்கிறது என்றதுக்காக தன்னுடைய ஆதரவை அவர் தெரிவித்துக்கலாம். இது நாங்கள் அப்படி பார்க்கல.
இது எந்த ஒரு விஷயமுமே பாஜக வச்சு சமூக அக்கறையோடு சமுதாயத்தின் ஒட்டுமொத்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா இல்லை ஒட்டுமொத்த மக்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை அளிக்கிறதா என்ற அடிப்படையில் தான் முடிவுகளை எடுக்கிறது. இதில் நான் விரும்புகிறேன், அவர் விரும்புகிறேன், அதை பற்றியெல்லாம் பாஜக கவலைப்படுறதே இல்லை. மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வந்து சுட்டிக்காட்டி, அவர்கள் தவறை சுட்டிக்காட்டி ஒரு நல்ல சூழ்நிலையை அமைக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவோட ஒரு விண்ணப்பம். இதன் வாயிலாக நான் திரு udhayanidhi stalin விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள், தயவு செய்து மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மகனோ மற்றவங்களோ வந்து இந்த மாதிரி கார் பந்தயத்துக்கு கலந்துக்கிட்டால் நீங்கள் வந்து விரும்புவீங்களா? விரும்ப மாட்டோம். நம்ம குழந்தைகள் கார் பந்தயத்தில் வந்து ஒரு ஆபத்தான கார் பந்தயம். இன்றைக்கி வந்து கார் விபத்துகள் வந்து நீங்கள் நேற்று கூட ஒரு 8 பேர் வந்து 4 பேர் இறந்துட்டாங்க, ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ். இன்றைக்கு கார் பந்தயத்தை தமிழகத்தில் ஊக்குவிப்பது என்பது சட்டவிரோதமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு ட்ராக்ல நடத்துறாங்க, அது எப்படி நம்ம சட்டவிரோதம் சொல்லுவோம்?
இல்லை, அது என்ன சென்னைக்குள்ள நடக்கும்போது சார் எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பு தானே. நம்ம எதுக்காக வந்து ஒரு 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 போதைப் பொருளை வந்து சிகரெட் பிடிக்கிறது வந்து சிகரெட்டை விற்கிறாங்க, அதுக்குள்ளே வந்து இது வந்து ஆபத்து, உங்களுக்கு உடல் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறோம்.
Smoking is injurious to health.
ஆமாம், அரசாங்கமே மதுவை விற்குது, ஆனால் மதுவை குடிக்காதுன்னு சொல்கிறோம். மது விற்கிற கடையிலேருந்து, டாஸ்மாக் கடையிலேருந்து ஒரு 50 மீட்டர் தள்ளி நீங்கள் பைக்கில் போனீங்கன்னா உடனே ஊதி உங்ககிட்ட 2000 ரூபாய் ஃபைன் வாங்குறாங்க டிராஃபிக் போலீஸ்காரங்க. எந்த வேலையும் செய்யறதில்லை. இப்போ இது இந்த மாதிரி மாடல் தான் திராவிட மாடல். இந்த மாடலை மாற்றுங்கள், மக்களுடைய மனதை புரிந்து கொள்ளுங்கள். வடசென்னை மக்களுக்கும் சென்னை மக்களுக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போது அந்த இடத்துல வந்து பல்நோக்கு மருத்துவமனை இருக்குது நம்ம மவுண்ட் ரோடில், அப்புறம் ஜிஹெச் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த எல்லாம் மூடும்போது நோயாளிகள் பெரிய அளவு பாதிக்கப்படுவாங்க. நேப்பியர் பாலம் மூடிச்சுன்னா
அவங்களே என்ஓசி கொடுத்துருக்காங்களே சார், மருத்துவமனை கொடுத்துருச்சு இல்லை?
இல்லை, மருத்துவமனை யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? அரசாங்கம் வந்து தனக்கு வேண்டி ஒரு பட்டா அப்ளை பண்ணி பாருங்க, ஒரு பட்டா அப்ளை பண்ணி, ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி பாருங்க சார். நீங்கள் அரசாங்கம், அதுதான் சொல்கிறேன், உதயநிதி அவர்கள் வந்து மாறு வேஷத்தில் போய் யாராவது ஒருத்தர் கூட கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி பாருங்க சொல்லுங்க சார். ஒரு பட்டாவை அப்ளை பண்ணி பார்க்க சொல்லுங்க சார். அவங்ககிட்ட ஏதாவது அரசாங்கத்துக்கு இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தில் ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்றது மட்டும் நீங்கள் பாருங்க, வாங்க முடியுமான்னு பாருங்க.